வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் இதே நேரத்திலே உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். thirukkural மூலமாக திருவள்ளுவர் இரண்டே இரண்டு அடிகளில் ஏகப்பட்ட அடிகளை நமக்கு தருகிறார். எதற்கு அடிக்கிறார்? திருந்துவதற்காக. அடி உதவுவதைப் போல் அண்ணன் தம்பி உதவுவதில்லை என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த வள்ளுவருடைய அடி உதவுவது மாதிரி, இந்த வள்ளுவருடைய இரண்டு அடி உதவுவது மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் நிச்சயமாக. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்று மன்னவனுக்கு ஒரு இலக்கணம் சொல்லுகிறார். மன்னவன் யாரு அப்படின்னா எல்லாரும் தான் மன்னவன். ஒவ்வொருவரும் ஒரு மன்னவன். ஆம், எங்கே ஆளுவதற்கு பிரதேசம் என்று கேட்க வேண்டாம். உங்கள் அளவில் நீங்கள் மன்னவர். ஓர்ந்து யோசித்து பார்த்து, கண்ணோடாது, கண்ணோடாது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ரொம்பவும் இரக்கம் காட்டாதே. கண்ணோடாது, கண்ணோட்டம்னா என்ன? இரக்கம் காட்டுவது. ரொம்பவும் இரக்கம் காட்டிடக்கூடாது. இறை புரிந்து, இறை புரிந்துன்னா இறைவன் என்ன செய்கிறான்? தண்டிக்கிறான். நீங்க நவகிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள் இருப்பதாகவும் அதிலே சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் வேலையே தண்டிப்பது தான். தண்டிப்பவள் இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. தேர்ந்து செய், நன்றாக யோசித்து, யார் மாட்டும் கண்ணோடாது. இவர் ரொம்ப தெரிஞ்சவர், அவர் ஜாதிக்காரர், இவர் செல்வாக்குள்ளவருடைய பையன் என்றெல்லாம் யோசிக்காமல், இப்படி பல விஷயங்கள் பல காரணிகள், அதையெல்லாம் யோசிக்காமல் ஓர்ந்து யோசித்து, எதை யோசிக்காமல், எப்படியெல்லாம் அவனுக்கு தண்டனையை குறைக்கலாம் என்பதற்கான அநியாயமான காரணங்களை யோசிக்க வேண்டாம். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து, எத்தனை அற்புதமான குணங்கள் ஒருவனுக்கு இருந்தால் அவன் ஜெயிப்பான் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இரக்கம் காட்டக்கூடாத இடத்திலே இரக்கம் காட்டி விடாதே.
கிளிய வளர்த்தெடுத்தா கேள்வி அது கேட்காது, புளிய வளர்த்தெடுத்தா அது பாசம்னு பார்க்காது என்று கவிஞர் மு மேத்தா எழுதியிருக்கிறார். எனவே கிளிக்கு காட்ட வேண்டிய இரக்கத்தை நீங்க புலிக்கு காட்டிடக்கூடாது. காட்டுனீங்கன்னா புலி கடித்து குதறி அழிக்கும். எனவே யோசியுங்கள், ஓர்ந்து யோசித்து பாருங்கள். கண்ணோடாது, கண்ணோடாது, இரக்கம் காட்டிவிடக்கூடாது. உரிய இடத்தில்தான் இரக்கம் காட்டணும். இந்த இரக்கம் காட்டுறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. இரக்கம் காட்டாமல் இருக்க வேண்டும். அப்படி இரக்கம் காட்டாமல் இருந்தால் அவன்தான் மன்னவன். எங்க இரக்கம் காட்டக்கூடாதோ அங்க இரக்கம் காட்டக்கூடாது. நம்ம பார்க்கிறோமே, ஒரு கொலை குற்றவாளி மன்னிச்சு விடுறோம், திரும்பவும் கொலை பண்றான். மன்னித்து விட்டது யாருடைய தவறு? அப்போ அந்த இடத்துல இரக்கம் காட்டி இருக்க கூடாது. அப்ப யாருக்கிட்ட இரக்கம் காட்டுறது, யாருக்கிட்ட இரக்கம் காட்டக்கூடாது தெரியலையே. தப்பு பண்ணிட்டு வரான், தண்டிச்சு விட்டுறோம் அல்லது தண்டிக்காம விட்டுறோம், எச்சரிக்கை கொடுத்து திரும்பவும் அந்த தப்பை பெருசா பண்றானே, அதுக்கு பேர் தான் ஓர்ந்து யோசித்து பண்ணு, மதிப்பீடு செய். அந்த குற்றவாளியினுடைய மனத்தை குணத்தை மதிப்பீடு செய். திரும்பவும் குற்றவாளியா மாறுவானா இல்லை திருந்துவானா மதிப்பீடு செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதுக்கு தான் ஓர்ந்து, இறை புரிந்து. இறை புரிந்துன்னா இறைவன் மாதிரி நீங்க இருக்கணும். இறைவன் என்ன? ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிஷியன்ட், ஆம்னி பிரசன்ட்ங்கிறாங்க, எல்லாம் வல்ல. எனவே வேந்தன் என்பவன் கிட்டத்தட்ட கடவுள் அல்லவா? டெமிகாட் என்பார்களே, அப்படி பாதி கடவுள் அல்லவா? ஏன் முழு கடவுள்னு கூட சொல்றாங்க. எனவே யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. யோசித்து பார்த்து தேர்ந்து பல ஒரு பல தடவை ஒரு குற்றவாளியை மன்னித்து விட்டால் அவன் திருந்துவானா, தண்டித்தால் திருந்துவானா என்று யோசித்து பார்த்து அதை சரியா செய்யணும். இல்லை அவ்வளவுதான். பத்மாசுரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்டான், யார் தலையில கலை கை வச்சாலும் அவன் அழியணும்னு. சிவபெருமானும் கொடுத்துட்டார். அந்த அசுரன் வரம் வாங்கின உடனே சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க வந்தான். அப்புறம் தான் சிவபெருமான் ஓடி தப்பிச்சுக்கிட்டாருன்னு ஒரு கதை சொல்லுது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வரம் கொடுக்கிற பொழுது யோசித்து கொடுத்துருக்கணும். சிவபெருமான் யோசிக்கல, கண்ணோடாது இரக்கம் காட்டிட்டார் அவங்கிட்ட. யார் தலைமையில கை வச்சாலும் என்று கேட்ட பொழுதே யோசிச்சிருக்கணும். என் தலையை தவிர அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் யோசிக்கல. அப்படி யோசிக்காமல் இருக்கக்கூடாது. யோசித்து தேர்ந்து நன்றாக புத்திசாலித்தனமாக சிந்தனை செய்து சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. எனவே உங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறவர்களிடம் இரக்கம் காட்டாமல், அவர்கள் குற்றம் செய்திருந்தால் இரக்கம் காட்டாமல் யோசித்து நடுவு நிலைமையோடு சாதக பாதகங்களை அலசி ஆராய வேண்டும். அப்பதான் நீங்க முறையானவர்கள், நியாயமானவர்கள், இந்த உலகம் உங்களுக்கானது. இல்லையா அது உங்களையே அழிச்சிரும். அதுதானே சொத்து சொத்து என்று அலைகிற மகனை கண்டிக்காமல் விட்டுவிட்டால் கடைசியில் சொத்துக்காக நம்மையே அழிப்பான் என்பதுதானே நாம் பார்க்கிறோம் செய்தித்தாள்களில். எனவே அதை அன்றே சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.